துலா ராசி நேயர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குது? ஃபர்ஸ்ட் முற்பகுதி, அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சனி பகவான் எங்கே இருக்கா? ஆறாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் ராகு, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் ராகு, குருனோட பார்வை இருக்கு. அதே ரோக சனியா இருக்கா. அந்த ரோக சனி மேல குருனோட பார்வை வேற. உங்களுக்கு கடன், பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல் வரணுங்க, இப்போ நான் மத்தியஸ்தரை வச்சு பஞ்சாயத்து பண்ணி வாங்கலாமா அப்படின்னு கேட்டு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவாக நான் முதல் கொண்டு எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம் ஒன்று, இந்த புத்தாண்டாவது ஏதாவது நம்ம ராசிக்கு இவங்கெல்லாம் நல்லது சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க ஒரு சிலர். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நம்மளை கமெண்ட் பண்ணுறதுக்குனே பார்ப்பாங்க. இந்த வருஷமும் இவங்க நல்லது தான் சொல்ல போகிறாங்க, பெருசாக நம்மளுக்கு நல்லது நடக்குதா இல்லையான்னு பார்க்கலாம், இல்லைன்னா கமெண்ட் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறவங்களும் உண்டு. நம்ம பொதுவாக வந்து பாருங்க, எக்ஸாகரேட் பண்ணியும் சொல்கிறது இல்லை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத மாற்றி சொல்கிறதும் இல்லை, உனக்கு ஜாக்பாட் அடிச்சிட்டோம் நீ கோட்டீஸ்வரன் ஆயிடுவ அப்படின்னு சொல்கிறது இல்லை, உள்ளதை உள்ளபடியே அப்படி தான் நான் சொல்லிட்டு வரேன். அதுக்காகவே நீங்கள் இந்த உருட்டு அப்படின்ற வார்த்தையெல்லாம் யாருக்கு வேணால் சொல்லுங்கள், எனக்கு சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் பிளானட்ரி பொசிஷன் வச்சு எந்த பாவத்தில் எந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு வரேன். ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு சொல்கிற மாதிரி இப்பயும் சொல்கிறேன். நேரத்தை வீண் பண்ணாமல் சட்டுன்னு நம்ம பலன்களுக்குள்ளே போயிடலாம் வாங்க. துலா ராசி நேயர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குது? ஃபர்ஸ்ட் முற்பகுதி, அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சனி பகவான் எங்கே இருக்கா? ஆறாம் பாவம் சனி, ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சனி. சத்ருவா எனக்கா எதிரிகளா, அடேங்கப்பா என்னைய வீழ்த்திட முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா துலாம் சனி உச்சமடையக்கூடிய ராசி. இங்கே ஆறாம் பாவத்தில் சனி அப்படின்றது பெருசாக எதிரிகள் எதிராளிகள் அப்படின்றது இருக்க மாட்டாங்க. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் கொடுக்கறதுக்கு சனி பகவானே உங்களுக்கு ரெடியாக இருக்கா. ப்ராப்பராக நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கினா ரொம்ப நல்லது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கப்புறம் சனி நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்க, நல்லது யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் ராகு, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் ராகு, குருனோட பார்வை இருக்குது. அப்போ பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல் தோப்பு துறவு ஏதாவது இருக்குது அப்படின்னா அது நம்மளுக்கு வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. குழந்தைங்க ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு.
குருனோட பார்வை இருக்கிறதுனால என் பிள்ளை தான் எனக்கு தொல்லை அப்படின்னவங்க ஏதோ அது பாட்டுன்னு சிவனேன்னு இருக்குது, கம்முன்னு இருக்குது. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது திருப்பி விக்ரமாதித்தன் கதை மாதிரி அந்த வேதாளம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வந்து முதுகுல தொங்கிக்கும், முதுகுல ச முதுகுல உப்பு மூட்டை ஏறிக்கும். விக்ரமாதித்தனை இந்த கதைக்கு பதில் சொல்லு, இதுக்கு என்ன தீர்வு என்ன தீர்வு என்ன தீர்வுன்னு கேட்கும். விக்ரமாதித்தன் சொல்லலை, நீ கண்டி சொல்லலை அப்படின்னா விக்ரமாதித்தா உன் தலை வந்து சுக்கு நூறா வெடிச்சிடும் அப்படின்லாம் சொல்லும். இவன் பதில் சொல்லிட்டா திருப்பி ஓடி போய் முருங்கை மரத்துல ஏறிக்கும். அந்த மாதிரி என் குழந்தை அப்போ அப்பப்போ முருங்கை மரத்தில் ஏறுற ஒரு பேய் தான், பேய் குட்டி தான், பிசாஸ் குட்டி தான், என்னவோ இப்போ அதிசயமாக அமைதியாக இருக்கேயா அப்படின்ற மாதிரி நமக்கே தோணும். அந்த மாதிரி ஏதோ குருனோட பார்வை இருக்கிறதுனால ராகு அஞ்சாம் பாவத்தில் இருந்தாலும் பிள்ளைங்களால் இருந்து வந்த ப்ரெஷர்ஸ் நம்மளுக்கு குறையும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து குழந்தை இல்லை அப்படின்னு வைத்தியம் பண்ணுறீங்களா, ஒரு நவீன சிகிச்சை மூலியமாக குழந்தை பெறத்துக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ப்ளஸ் தாங்க, பெருசாக யோசிக்க வேண்டியது இல்லை. கேது பதினோராம் பாவம், லாபஸ்தானத்தில் கேது, வெளிநாட்டிலேருந்து இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளக்கூடிய யோகம் அப்படின்றது நிறைய பேருக்கு உண்டு. உங்களோட மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளி அப்படின்றது உண்டு. உங்களுக்கு ரொம்ப நெருங்கின ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட உங்களை விட்டு தள்ளி போகிற ஒரு அமைப்பு. ஆக மொத்தம் வெளிநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கக்கூடிய பிராப்தம், வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பிராப்தம், வெளிநாட்டில் படிக்கக்கூடிய பிராப்தம், அங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்கம் வரக்கூடிய பிராப்தம், இப்படி நிறைய நல்லது அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? அப்போ வந்து நெகட்டிவ் பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் தள்ளி போனால் என்ன இருக்குது, நம்மளுக்கு நேரம் இல்லையே ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அப்படின்ற ஒரு அமைப்பு. இது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆன்லைனில் சம்பாதிக்கக்கூடிய பிராப்தம் நிறைய பேருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே ப்ளஸ். அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து பாருங்கள் ஒன்பதாம் பாவம் பாக்கிய குருவாக இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் ஏதோ ஒரு விதத்தில் குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன் அது கிடச்சிருச்சியா அப்படின்ற ஒரு அமைப்பு. அதே மாதிரி எங்கள் அப்பா எனக்கு ஃபுல் ஃப்ளெஜ் சப்போர்ட்டாக இருக்காங்க. ஹையர் எஜுகேஷனுக்கு ட்ரை பண்ணுறேன், எனக்கு கிடச்சிருச்சு. ஆன்மீகம் சார்ந்து சுற்றுலா போகணும்னு ஆசைப்பட்டேன், நான் போகிறேன். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு விஷயத்த ஒரு முறை பண்ணால் நடக்கலை, ரெண்டாவது முறை பண்ணால் நடந்துருதியா அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்லாம். ஆக துலா ராசிக்கு முற்பகுதி எப்படி இருக்குது? நல்லா இருக்குது. இப்போ அப்படியே பிற்பகுதிக்கு வரலாம். ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய சனி அதே ரோக சனியாக இருக்கா. அந்த ரோக சனி மேலே குருனோட பார்வை வேற. உங்களுக்கு கடன், எதிரி, நோய் சட்டு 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 சட்டுன்னு அதுலேருந்து ரிலீஃப் பண்ணி கொடுத்துருவான். எனக்கு நோய் தீராத நோயின்னு டாக்டர் சொன்னாருங்க, டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கேன், டயாலிசிஸ் பண்ணி உடம்புல பெருசாக முன்னேற்றம் இல்லை அப்படின்னாலும் இந்த காலகட்டத்தில் டயாலிசிஸ் பண்ணி உடம்புல நல்ல முன்னேற்றம், உடம்பு பக்காவாக கோஆப்ரேட் பண்ணுது. டயாலிசிஸ் பதினஞ்சு நாள் ஒரு முறை பண்ணியிருந்தது, இப்போ டாக்டர் சொல்லியிருக்காங்க இருபது நாள் இருபத்தஞ்சு நாளைக்கு ஒரு முறை பண்ணுமா போதும், உடம்பு நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா டாக்டர் சொன்ன விஷயம் எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணுறேன். வாழ்வியல் மாற்றங்கள் சொன்னார், நான் வந்து மாற்றிக்கினேன். உணவியல் மாற்றம் சொன்னார், நான் மாற்றிக்கினேன். இந்த மாதிரி பல விஷயம் டாக்டர் சொல்கிறத நான் கேட்குறேன். அதுக்கும் மேலே சனியும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கா, அதனால் நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்ற அமைப்பு.
குணமாகக்கூடிய நோய்கள் குணமாயிடும், குணமே ஆகாத நோயிலையும் ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். அஞ்சாம் பாவம் ராகு, ஏன்னா குருனோட பார்வை இருக்கிறதுனால, உச்ச பார்வை மேலே இருக்கிறதுனால அவர் நிறைய நல்லது அப்படின்றது செஞ்சுடுவார். அஞ்சாம் பாவம் ராகு குரு மேலே, குருனோட பார்வை ராகு மேலே இல்லை. அப்போ என்ன ஆகும்? திருப்பி பழைய குருடி கதுவை திரடி அப்படின்ற மாதிரி திருப்பி நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணும்? பெருசாக சொல் பேச்சு கேட்காது. அந்த வேதாள மாதிரி திருப்பி போய் முருங்கை மரத்தில் தொங்குறது, திருப்பி வர்றது, திருப்பி முருங்கை மரத்தை தொங்குறது, நம்மளோட முயற்சி அப்படின்றது தொடரணும். விக்ரமாதித்தன் எப்படி இடைவிடாத முயற்சி பண்ணானோ அதே மாதிரி நம்மளும் இடைவிடாத முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்க நம்ம குழந்தைங்களா வந்துருவாங்க. இப்போ நிறைய வந்து பாருங்க, இறை வழிபாடு இருக்க வீட்டில், ரொம்ப நேர்மையாக நாணயமாக சம்பாதிக்கக்கூடிய வீட்டில், தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய வீட்டில் தான் பிள்ளைங்க வந்து பெரிய தொல்லைகளாக இருக்காங்க. பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மாவை அசிங்கப்படுத்துறதுக்குனே நல்ல குடும்பத்தில் தான் பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சார்ட் அவுட் பண்ணிடுவாங்க. நீங்கள் இப்போ இந்த காலகட்டம் நினச்சிடக்கூடாது, என் பிள்ளையை திருத்திட்டா தான் எனக்கு நிம்மதி, என் பிள்ளையை நான் ஏதாவது பண்ணி திருத்துறேன் அப்படின்னு நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பிள்ளையாரை பிடிக்க போய் குரங்கா மாறத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ என்ன பண்ணணும்? அமைதியாக இருக்கணும். இதுவும் கடந்து போகும் அப்படின்னு பிள்ளைங்க ரீதியாக நீங்கள் அமைதி அப்படின்றது ஒன்று மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல் வரணுங்க. இப்போ நான் மத்தியஸ்தரை வச்சு பஞ்சாயத்து பண்ணி வாங்கலாமா அப்படின்னு கேட்டால் வேண்டாம். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரங்கு பங்கிட்ட கதையாயிடும். அவன் மொத்தத்தையும் சாப்பிட்டு நம்மளுக்கு திவிழுண்டு கொடுத்துட்டு போவான், அது கூட கொடுப்பானான்றது தெரியாது. புரியுதுங்களா? இந்த காலகட்டம் கோர்ட்டு கேஸ் எனக்கு சொத்து இருக்குங்க, அது ஃபேவராக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. சுய ஜாதகத்தில் தசநாதன் ரொம்ப வலுத்து இருந்தால் வரத்துக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த அஞ்சாம் பாவம் ராகு குரு குருனோட பார்வை இல்லாதனால பிற்பகுதியில் கொடுக்கக்கூடிய பலன்கள் இது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குரு பகவான், குரு தொழில் குருவாக இருக்கார். தொழில் குரு என்ன பண்ணுவார்? பத்தில் குரு வந்து பார்த்திங்கன்னா பதவி பறி போகும் அப்படிம்பாங்க. எல்லாருக்கும் பதவி பறி போயிடுமா? கிடையாதுங்க. பத்தில் குரு இருந்தால் ஒர்க் ப்ரெஷர்ஸ் அதிகமாகும். ஒர்க் ப்ரெஷர்ஸ் அதிகமாகும், ஹையர் அஃபிஷியலோட ப்ரெஷர் அதிகமாகும், நம்மளோட சபார்டினேட்ஸோட ப்ரெஷர் அதிகமாகும், நம்மளோட சக ஊழியர்கள் நம்ம கூடவே தான் இருப்பாங்க, ஆனால் நம்மளுக்கு பெருசாக பண்ணணுன்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். இதெல்லாம் பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஹார்ட் ஒர்க் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து மாற்றிடும். ஸ்மார்ட் ஒர்க் நம்மளோட ப்ரெஷர்ஸை குறைச்சிடும் அப்படின்னா. அப்போ நம்மளுக்கு ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணணும், ஹார்ட் ஒர்க்கும் பண்ணணும். நம்ம தொழில் மேன்மை முன்னேற்றம் அப்படின்றத தொழில் குரு கொடுத்துருவோம். நம்ம இப்படி செய்கிறோம் அப்படின்னா, செய்யலை அப்படின்னா அது நெகட்டிவாக நோக்கி போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெருசாக கவலை பண்ணணுன்றதுல அந்த நெகட்டிவாக நோக்கி போகிறதுக்கு வாய்ப்பு பத்து பர்சன்ட் தான். ஏன்னா சனி கொடுக்கக்கூடிய பொசிஷனில் இருக்கா. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற வார்த்தை இருக்குது. சனி ஒருத்தன் ஸ்திரமாக இருக்கா, நிறைய நல்லது செய்யணுன்ற ஒரு பொசிஷனில் இருக்கான்னா வேற எந்த கிரகத்தினாலையும் சனியை தடுக்க முடியாது. ஸோ சிம்பிள், புரியுதுங்களா? இதெல்லாம் நடக்கும். அப்படி இருக்கும்போது சனி மேலே குருனோட பார்வைப்படும்போது அவர் அமைதி ஆயிடுவாருன்னு சொல்றீங்களா? அமைதி ஆயிடுவார், உண்மை அதுதான். குருனோட பார்வைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலம் அதிகம். அதனால் அந்த விஷயம் சொல்றது உண்டு. ஓகேங்களா? அப்போ துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு முற்பகுதி நல்லா இருக்கா பிற்பகுதி நல்லா இருக்கா அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கிறது ஃபர்ஸ்ட் யாருக்கு அப்படின்னா ரிஷபம்க்கு. ஓகேங்களா? ரெண்டாவது துலாமுக்கு, மூணாவது கடகத்துக்கு, ஆஹா மூணாவது மகரத்துக்கு, நாலாவது கடகத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கினீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.
இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கான பொதுவான பலன், கோச்சார பலன். பொதுவாக கோச்சார பலன் நாற்பது டு ஐம்பது சதவீதம், சுய ஜாதகம் ஐம்பது சதவீதம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமா அம்மா எங்கள் ராசிக்கு நீங்கள் நல்லதாக தான் சொல்லியிருக்கீங்க, அம்மா அம்மா எங்கள் ராசிக்கு ஒரு சில கெட்டது நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஆனால் எங்கள் சுய ஜாதக பிரகாரம் நல்லது இன்னும் சேர்த்து நடக்குமா, கெட்டது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இப்படி பலவிதமான சூக்ஷமங்களை நிறைஞ்சது தான் உங்கள் ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்தா அத்துணையும் தெரியும். ஆக என் ஜாதகத்தை நான் பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.